உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நமது தமிழக வரலாற்றில் தமிழக வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்த ஒரு மாபெரும் மனிதனுடைய ஜாதகத்தை பற்றி தான் பேச இருக்கிறோம். அவர்தான் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய ஜாதகம் எனக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அவருடைய வாழ்க்கை வரலாறும் எனக்கு கொஞ்சம் நல்லாவே தெரியும். எனக்கு ஒரு வழிகாட்டி அப்படின்னு கூட நான் சொல்லலாம். இது வந்து அரசியல் அல்ல, ஜோதிட ஆய்வு அப்படின்னு இருக்கும்போது ராமானுஜர், அதாவது ரெங்கநாதனுடைய பக்தர், அந்த ராமானுஜர் கணித தந்தை, கணித மேதை அல்ல. அந்த ராமானுஜரே பாகவத ரத்னாகாரம் என்ற ஒரு புஸ்தகத்துல மிகப்பெரிய ஜோதிட ஆய்வுகளை எடுத்திருக்கிறார், ஆராய்ச்சி. அதில் உள்ள குறிப்புகளோடு நான் எதிர்காலத்தில் பேசியிருக்கேன். அது மாதிரி ஜோதிடம் என்பது வந்து சான்றோர்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஆராய்ச்சி செய்வதும், இப்பொழுது நடைமுறையில் உள்ளவருடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து அதில் வரக்கூடிய அனுபவங்களை சொல்வதுதான் ஜோதிடம். அதனால இது வந்து அரசியலும் அல்ல, இதை வந்து வேற எந்த நோக்கத்திலும் இதை பார்க்க வேண்டாம். ஏன்னா சமீபத்தில் கீரனூர்ல ஒரு அப்பா இருக்காங்க, ஜோசியர் அப்பா. அவர் என்னிடத்துல ஜாதகம் பார்க்க வந்து பேசிட்டு இருக்கும்போது கேட்டார், இவ்வளோ தூரம் விவரமாக சொல்றீங்களே, எம்ஜிஆர் என்ன ராசி லக்கணம்னு தெரியுமான்னு கேட்டார். நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, கன்னியா லக்கணம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை, அவர் வந்து துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவர் வந்து கலைத்துறையில் இருந்தனால அவங்க கலைத்துறை ராசியா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை நிலை அதுவல்ல. பதினேழு பன்னெண்டு பதினேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சாரி பதினேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் வருஷம் பிறந்தவர். அப்போ நான் சொன்னேன், எம்ஜிஆர் ரேவதி நட்சத்திரம், மீனராசி, கன்னியா லக்கணம்னு சொன்னேன். நிச்சயமா இல்லையே, இருக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு போனவர் அன்று இரவு முழுமையா கம்ப்யூட்டர் எடுத்து வாட்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டார். எம்ஜிஆர் ரேவதி நட்சத்திரம், மீனராசி, கன்னியா லக்கணம் தான். அதிகாலையிலே எனக்கு ஃபோன் அடிச்சு சொன்னார், இந்த மாதிரி நீங்க சொன்னதுதான் சரி அப்படின்னாரு.
அப்போ நான் சொன்னேன், நான் சொன்னது சரிங்கிறதே எப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆரோட ஜோசியர் வந்து வே லட்சுமணன் ஐயா அவர்கள், வித்வான், காலம் சென்ற வித்வான் வே லட்சுமணன் ஐயா அவர்கள். நக்கீரன் புஸ்தகத்தில் அவர் தான் ஆசிரியர். எம்ஜிஆருடைய குருநாதர் கூட சொல்லலாம். ஏன்னா எம்ஜிஆர் வந்து ஜோதிடத்தை அதிகமாக நம்பக்கூடியவர். அவருடைய சுயசரிதையை அவர் வே லட்சுமண ஐயா எழுதியிருந்தார். அவரே இந்த ஜாதக கட்டத்தை அந்த புஸ்தகத்தில் எழுதி, இப்படிப்பட்ட ஜாதகர்கள் எப்படி இருப்பார்கள், அப்போ எம்ஜிஆர் புகழ் வாழ்ந்த ஒரு புகழான வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி விளக்கத்தை சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில் எம்ஜிஆர் ஜாதகத்தில் வந்து சிறப்புகள் அதிகம் இருக்கும். அவர் ஜாதகத்தில் வந்து கஜகேசரி யோகம் இருக்கும். ஐந்தாம் இடத்தில் வந்து சூரியன், புதன், சுக்கிரன் இருப்பார்கள். பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பார். ஐந்தாம் இடத்தில் கேது இருந்த காரணத்துல தான் அவருக்கு புத்திர தோஷம் என்ற ஒரு கருத்து வரும். பதினோராம் இடத்தில் ஆதாயஸ்தானத்தில் அவருக்கு ராகு இருப்பார். இது மெமரியிலே எனக்கு இருந்ததுனால கட்டத்தை நான் பார்க்காமலே சொல்றேன். என்ன ஒரு துரதிருஷ்டம்னா அம்ச கட்டம் என்பது கிடைக்கவில்லை. அப்போ ஒரு மனிதருடைய ஜாதகத்தில் சந்திரனும் குருவும் ஒன்றாக இருந்தால் அதுக்கு பேர் கஜகேசரி யோகம் என்று பொருள். ஒன்பது பத்துக்குடைய புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் என்று பொருள். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம், குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், இந்த யோகம் அமையப்பெற்றவர்கள் உலக வரலாற்றில் வந்து பொது நலனுக்காக வாழ்ந்து, தர்ம சிந்தனையுடன் வாழ்ந்து, மக்கள் சேவைக்காகவே தன்னை அர்ப்பணிச்சு, சில பேர் வந்து பக்தி மார்க்கத்தில் போயிடுவாங்க, ஆன்மீகம் குரு மாதிரி ஆயிடுவாங்க. நிறைய மகான்களுடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னா குருவும் சந்திரனும் ஒன்றாக இருப்பாங்க. அப்போ ஆன்மீக துறையில் வந்து மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு ஜாதகத்தை பார்த்தோம் என்றால் அதுல வந்து குருச்சந்திர யோகம் இருக்கும், தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும். அதாவது சுயநலம் இல்லாத பொதுநலம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் அந்த ஜாதகம் அமையும். அவர்களுக்கு சுயநல சிந்தனை இருக்காது, பொதுநல சிந்தனை இருக்கும். அதை விவாதமாக எடுத்தா அன்னைக்கு பிறந்த நிறைய பேர் ஜாதகம் வந்து எம்ஜிஆர் ஜாதகம் மாதிரி இருந்தாங்க, எல்லாரும் எம்ஜிஆர் ஆனாங்களா ஒரு விவாதம் வரும் முன்னாடி விஜய் டிவியில் நடந்த மாதிரி. அப்படி பொருள் அல்ல. ஒரு மணியை வந்து நாளிகை ஆக்குவோம், நாளிகை வந்து வினாடி ஆக்குவோம்.
வினாடிக்குள்ள வினாளிகை என்று ஒன்று உண்டு. அவ்வளவு சூட்சமாக இறைவன் வந்து ஒரு மனிதனை படைப்பார். ஒரே நாளில் ஒரே ராசியில் இரண்டு மணி நேரத்தில் பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் அனைவரும் ஒரே லக்கணத்திலே இருப்பார்கள். ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்கணம். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க லக்கணம் மாறும். அப்ப இந்த அடிப்படையில் பிறந்த அனைவரும் ஒரே மாதிரி தானே இருக்க வேண்டும் என்பது வந்து மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அது உண்மை அல்ல. வினாடிக்குள்ள வினாளிகை உண்டு, வினாளிகைக்குள்ள தர்பை என்று ஒன்று உண்டு. அவ்வளவு சூட்சுமமாக இறைவன் வந்து மனிதனை பூமியில் படைக்கிறார். அதனாலதான் ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகம் சொல்லும்போது வேறு வேறு விதமான பதிவுகளும் வேறு வேறு விதமான அனுபவங்களும் அங்கே வரும். ஆகவே புரட்சித் தலைவர் வந்து எம்ஜிஆர் வந்து அழகுல கூட அவர் மாதிரி நிகராக யாருமே இல்லை இது வரைக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் எம்ஜிஆர் படம் தொங்கும் அப்பெல்லாம். ஓ இருக்கா என்னன்னு தெரியல, என் வீட்டில் இருக்கு. நான் உலகத் தலைவர்கள் படம் எல்லாமே நான் வச்சுருக்கேன். ஏன்னா அவங்களெல்லாம் எல்லாருமே நமக்கு பிடிக்கும். அவங்களுடைய ஜாதகங்களெல்லாம் நான் ஆராய்ச்சி செஞ்சிருக்கேன். தேடி இன்னமும் அலசலெல்லாம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கேன். உலகத் தலைவர்கள், பெரிய சாதனை செய்தவர்கள், விஞ்ஞானிகள், இந்த மாதிரி உள்ள பழம்பெரும் மனிதர்களுடைய ஜாதகங்களை எடுத்து ஆய்வு செய்துட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில் வந்து எம்ஜிஆர் ஜாதகம் வந்து தலை சிறந்த ஒரு ஜாதகம். அதனாலதான் அவருடைய முக பாவனை வந்து ரசிக்கும்படியாக இருக்கும். காரணம் என்னவென்றால், லக்கணத்தை இரண்டு சுபக்கோள்கள் பார்த்துருவாங்க, சந்திரனும் குருவும் பார்த்துருவாங்க. லக்கணம் என்பது நம்முடைய முகம், தேஜஸ். ஒருத்தர் யதார்த்தமாகவே இருப்பார், சிரிச்ச மாதிரி முகம் இருக்கும். ஒருத்தர் சிரிப்பார், அது சிரிப்பு மாதிரி இருக்காது. எனக்கு கூட சிரிக்க வராது. என் பையன் ஃபோட்டோலாம் எடுக்கும்போது சிரிப்பா அப்படிமா, சிரிச்சு சிரிப்புங்கிற விஷயத்துக்குள்ள வராது. அது வந்து முக பாவனை, அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அவர் முகம் அப்படி இல்லை. அந்த முகம் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அது முன்னோர்களுக்கு வந்து தெரியும், அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு, அவருடைய ரசிகர்களுக்கு இன்னைக்கு கூட தெரியும். அவர் படத்தை மாற்றுறதுன்னா அது ஒரு தனி சந்தோஷம் இருக்கும். அப்போ அந்த தேஜஸ் முதற்கொண்டு ஜோதிட அமைப்புப்படி கிடைக்கிறது தான். நடிப்புத்துறையில் அன்று தலை சிறந்த மாமனிதர்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் எம்ஜிஆர் வந்து வின் பண்ணி யாராலையுமே போக முடியல. காரணம் என்னன்னா, அந்த தேர்வு செய்கிற விதம், அதான் நுட்ப அறிவு. அவருக்கு கல்வி அறிவு குறைவு என்பார்கள், அது உண்மைதான். காரணம் என்னன்னா, அவருடைய கல்வி ஸ்தானத்தை சனி பகவான் பத்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்த்துருவார். ஆனா கல்விக்கு காரகனே புதனாக இருப்பதனால் பகுத்தறிவு கூட கொடுத்துருவார்.
அப்போ அந்த பகுத்தறிவு என்பதே மிகப்பெரிய வெற்றியை தரும். ஏன்னா ஒருத்தர் சொல்லி கொடுத்து வர்ற அறிவுங்கிறத விட தனக்குள்ள ஏற்படுற அந்த பகுத்தறிவு நூல்களின் மூலமாக பிற உயர்ந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களை பார்த்து தெரிந்து கொள்வது. அப்போ நிறைய பல மாதிரியான பகுத்தறிவு இருக்கிறது. அதில் புஸ்தகத்தில் கிடைக்கக்கூடிய அறிவுகள் தான் பெரிய அறிவு. பழைய வாய் பழமை வாய்ந்த நூல்களில் கண்டுபிடிக்கிற அறிவு தான் பெரிய அறிவு. அதனால புஸ்தகத்தை அதிகமா படிக்கணும் அப்படிம்பாங்க. அவர்லாம் நிறைய புஸ்தகங்கள் படிச்சவர். ஆனா கல்வி அறிவு குறைவு. அதனால அந்த கல்வி அறிவு குறைவாக இருந்தாலும் பகுத்தறிவு கூட இருந்ததுனாலையும் அவருடைய ஜாதக அமைப்பு வந்து சிறப்பாக இருந்ததுனாலையும் அவர் வந்து நெருங்கி எல்லோரிடத்திலும் நெருங்கி பழகி நன்மை தீமை எல்லாத்தையும் அறிந்து கொண்டவர். சக மனிதர்களோடையும் பழகியவர். ஜோதிடத்தை நம்புவார்னா பார்த்துங்களேன், வே லட்சுமணன் ஐயா வந்து அவர் கூடவே இருப்பார். அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறது தான் அவர் செய்வார் அப்படின்னு வே லட்சுமணன் ஐயா அவருடைய கட்டுரையில் எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாறு எழுதும்போது எழுதுவார். ஆனா அது ரொம்ப பேருக்கு வெளியே தெரியாது, பர்சனலா இருக்கும். காரணம் என்னன்னா, காலத்தை வந்து உறுதியா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு செயல்பாட்டை செய்வது. காலம் என்பதுதானே ரொம்ப முக்கியம். மனிதனுடைய முயற்சி என்பது ஒரு இயற்கையான ஒன்றாக இருந்தாலும் காலம் என்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலம் கருதி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும்போது ரெட்டிப்பு வெற்றி அடைஞ்சிருவோம். அது சாதாரண கூலி வேலையிலிருந்து, முதலாளி யோகத்திலிருந்து, அரசியல் யோகத்திலிருந்து ஆன்மீக யோகம் வரை காலம் என்பது ரொம்ப முக்கியம். அந்த காலத்தை கடைபிடிக்கவே எம்ஜிஆர் வந்து வே லட்சுமண ஐயா கூடவே கூட வச்சுக்கிட்டார். அவர் வந்து உலகம் சுற்றும் வாலிபன் என்ற படத்தில் கூட கதை இலாக்காவில் வே லட்சுமணன் ஐயா அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதெல்லாம் முன்னோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் தெரியும். அப்ப சிறப்பு வாய்ந்த ஜாதகம் என்ற அடிப்படையில் தான் அது வந்து எம்ஜிஆரோட ஜாதகம் தான். காமராஜர் ஐயா இருந்தாங்க, அவங்கள மாதிரி ஒரு அரசியல்வாதி உலகத்தில் பிறக்க போறதே இல்லை. அவருடைய ஜாதகம் முழுமையா தெரியாதனால அவர் வந்து கடக லக்கணம், கும்பராசி, சதய நட்சத்திரம் அப்படின்னு எனக்கு தெரியும், ஒரு கட்டுரையில் பார்த்திருக்கேன். அப்புறம் டாக்டர் கலைஞர் ஐயா ஜாதகம், அது சிறப்பு வாய்ந்த ஜாதகம். அது கடக லக்கணம், ரிஷபராசி, மிருகசீஷ நட்சத்திரம்னு சொல்லி அவருடைய ஜாதகத்தை வந்து நான் பல புஸ்தகங்களை பார்த்திருக்கேன். அப்போ அதுக்குள்ளேயும் ஒரு சிறப்பு இருக்கு. அது தனிப்பட்ட ஆய்வுல தனியாக எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் ஒவ்வொரு மாதிரியான சிறப்பு பண்புகள் உள்ளதாக இருக்கும். இந்த வரலாறு என்பது ஒவ்வொரு விதமாகத்தானே இருக்கிறது. சான்றோர்கள் வாழ்ந்த ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையிலிருந்து ஒவ்வொரு விதமான துறைகளில் மிகப்பெரிய பேரையும் புகழையும் நாட்டியிருக்கிறார்கள். ஆகவே எம்ஜிஆர் ஜாதகம் என்பது வந்து அடிப்படை விஷயத்திலிருந்து அவர் வந்து ஏழ்மையை சந்தித்தார் என்பதற்கான காரணம் கூட ஜாதகத்தில் அடிப்படையில் உண்டு.
ஏன்னா வறுமை என்று ஒன்று வரும்போது அனுபவம் என்ற ஒன்று வரும். அந்த அனுபவமே மக்கள் மத்தியில வந்து சிறந்த ஒரு பேரையும் புகழையும் அவருக்கு உருவாக்கி தந்தது. பசியை பற்றி அறிய வைக்க அவருக்கு சிறு வயதிலேயே ஏழரை சனி. அப்போ அது பசியை பற்றி அறிந்த காரணத்தினால் அவருக்கு வந்து மக்கள் யாரும் பசியோடு வாழக்கூடாது என்பது வந்து சிறப்பு கவனம் செலுத்தினார். தர்ம குணம், தர்ம சிந்தனை என்ற ஒன்றுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்ததால அவர் மாதிரி தர்மம் செய்தவன் எவனுமே இல்லை என்று உலக தலைவர்கள், உலக மக்கள் அனைவரும் ஒத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு கடையேழு வள்ளல்கள் வந்து ஏழு பேர் நம்முடைய இந்தியாவில் அல்லது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதோட சேர்த்து எட்டாவது வள்ளலாக எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டாங்க. காரணம் என்னன்னா தர்ம சிந்தனை, தர்மம் செய்ததனால். அதே மாதிரி அடுத்த இடம் நடிப்புத்துறை, அதில் அவரை வின் பண்ணியது யாருமே இல்லை. மதிப்பிற்குரிய சிவாஜி கணேசன் ஐயாவுடைய போட்டோ கூட நான் வச்சிருக்கேன். நடிப்பு என்று சொன்னா அது சிவாஜி கணேசன் ஐயா அப்படிம்பாங்க. ஆனா அன்றைய காலகட்டத்தில் இரண்டு படங்களையும் நாம் வந்து கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது எம்ஜிஆர் படம் வின்னிங் பண்ணிருக்கோம். நடிப்பு குறைவாக தான் இருக்கும், ஆனா படம் அதிக நாள் ஓடி இருக்கும். காரணம் என்னன்னா மக்களுடைய ஈர்ப்பு. காரணம் அந்த முக வசீகரம், அந்த தர்ம சிந்தனை, நல்ல கொள்கைகளை வந்து திரைப்படத்தின் மூலமா மக்களுக்கு காட்டியவர் அவர். அப்போ அந்த ஜாதக அமைப்பு வந்து சரியாக இருந்தா மட்டுமே ஒரு மனிதனுக்குள்ள நல்ல சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் வளரக்கூடும். ஏன்னா நான் எப்பவுமே மனிதர்களை குற்றம் சொல்வதே இல்லை. அனைவரும் ஒரே மாதிரி படைக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் வாங்கி வரும் வரத்தின் காரணமாகவே நல்ல நேரம் வரும்போது ஒரு செயல்பாடும், கெட்ட நேரம் வரும்போது ஒரு செயல்பாடோட அந்த மனிதர்கள் வாழ்வாங்க. நல்லவனே கெட்டவனாயிடுவான் கெட்ட நேரம் வரும்போது, கெட்டவனாய் இருப்பவன் நல்லவனாயிடுவான் நல்ல நேரம் வரும்போது. இந்த மாற்றங்கள் இயற்கையின் நியதி. அவருடைய ஜாதகத்தில் வந்து இளமையில் வறுமை இருந்தது, வளர வளர முன்னேற்றம் இருந்தது. அந்த முன்னேற்றம் கொண்டு அந்த தர்ம சிந்தனை கொண்டு போய் அரசியல்வாதி ஆக்கினது. அந்த தர்ம சிந்தனை அடிப்படையில் அரசியல்வாதி ஆனதுனாலதான் அவருக்கு வந்து மக்கள் வந்து அன்னைக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை கொடுத்து அவருக்கு வாக்களித்து அவரை முதலமைச்சராக்கி பார்த்தாங்க. மூன்று முறை தொடர் முதலமைச்சர் அப்படின்னா அந்த ஜாதகம் வலி வலிமையாக இருந்திருக்க வேண்டும். அடுத்ததாக அந்த தர்ம சிந்தனை காரணமாக மக்கள் மனசில் நீங்கா இடம் பிடிச்சாச்சு. அதுவே அடிப்படை காரணம். அவர் வறுமையில் வாழ்ந்ததனால் வறுமை என்பது இல்லாமல் இருக்க என்னெல்லாம் செய்ய வேண்டும். நடிகராக இருக்கும்போது என்ன செய்யணுமோ அதை செஞ்சார், முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு என்ன செய்யணுமோ அதை செஞ்சார். முதல் காலகட்டம் தனக்கு செல்வம் வரும்போது அதை எல்லோருக்கும் கொடுத்து பார்த்து பழகினார், கொடுத்து பார்த்து செஞ்சார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு அண்ணா சொன்னதாக எம்ஜிஆர் சொல்வார். அந்த சிரிப்பை வந்து அதிக இடத்துல பார்த்தவர் எம்ஜிஆர். அதிக பெரிய பொறுப்பு கிடைச்சது நடிப்பு துறையிலிருந்து அடுத்த துறை கிடைச்சது அரசியல் துறை, அரசாங்கத்தை நிர்வகிக்கக்கூடிய துறை.
இது மக்கள் நாடு, மக்களுக்கான நாடு, மக்களுக்கான ஆட்சி. ஆகவே இந்த மக்கள் கொடுத்த இந்த பொறுப்பையும் பதவியையும் நான் வந்து மக்களுக்காக வந்து அர்ப்பணிப்பேன்னு சொன்னக்கூடிய தலைவர் அவர். அவருடைய வரலாறு படித்தவர்கள் எல்லாம் தெரியும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா ஜாதக அமைப்பு தான். இப்ப பேசிட்டு இருக்கிறது அரசியல் அல்ல. ஒரு ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம், குருச்சந்திர யோகம் இவை அமைய பெற்றால் ஒரு தலை சிறந்த மாமனிதனாக இந்த பூமியில் வாழ்ந்து மறைய முடியும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். எழுதிய அனைத்து பாடல்களும் ஒரு மனிதனுக்கு இயற்கையாக பொருந்துச்சு அப்படின்னா அது எம்ஜிஆருக்கு மட்டும்தான் இருக்க முடியும். அதை கவிஞர் வாலி ஐயாவும் ஒத்துக்கிட்டார், கவிஞர் கண்ணதாசன் ஐயாவும் ஒத்துக்கிட்டார். ஜாதக அமைப்புல இதுவே தலை சிறந்த ஜாதகம் என்று வே லட்சுமணன் ஐயா அவர்கள் வந்து நிரூபிச்சு காட்டினாங்க. இப்படி அனைத்து துறையை சார்ந்தவர்களும் அவர்களை பாராட்டாதவர்கள் இல்லை. ஒரு பிரதமர் வந்து ஒரு முதலமைச்சருக்கு வைத்திய செலவு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். எம்ஜிஆர் அமெரிக்கா போன போது அந்த வைத்திய செலவை வந்து அன்றைய பிரதமர் அவர்கள் வந்து இந்திய அரசாங்கத்தின் சார்பாக அந்த செலவினை ஏற்றுக்கொண்டதாக அன்றைய காலகட்டத்தில் பேசப்பட்டது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு முதன்மையான மனிதனாக இருக்க முடியும். அந்த முதன்மையான மனிதனாக இருந்ததற்கு அவருடைய ஜாதக அமைப்பு தான் காரணங்கிறதா உண்மை. அதை பற்றியான சொல்ல தான் நான் இந்த பதிவை உங்கள்ட்ட சொல்றேன். இது மாதிரி நிறைய தலைவர்களுடைய ஜாதகங்களை நான் ஆராய்ச்சி செய்து வைத்திருக்கிறேன். அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு இந்த பதிவை கேட்டு எத்தனை பேர் என்னை திட்டுறீங்க அல்லது வாழ்த்துறீங்கிறத பொறுத்து தான் அடுத்தடுத்த விஷயங்களை வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா மனிதனாக பிறந்தால் மனிதனாக வாழ்ந்து மனிதனாக மறைய வேண்டும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா மனிதனாக பிறந்து தெய்வமா மறையிறதுக்கு ஜாதகம் எவ்வளவு அமைப்பா இருக்க வேண்டும். மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். ஆனா மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கே தெரியவில்லைன்னு ஒரு பாடல் உண்டு. அது பற்றி அடுத்தடுத்து பேசுவோம். ஆகவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஜாதகத்தை உங்களோடு பகிர்ந்துட்டதில் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேசுவேன், நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கேன் அவரை பற்றி. உலக தலைவர்கள் பற்றியும் நிறைய நான் அறிஞ்சு வச்சிருக்கேன். இதெல்லாம் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நான் அதை உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளை நான் சொல்லுவேன். சமீபத்தில் சில முதல் பதிவு சில நாட்களுக்கு முன்னாடி பதிவு செய்யும்போது ஒரு நண்பர் கேட்டிருந்தார், எம்ஜிஆர் ஜாதகம் வந்து ரேவதி நட்சத்திரம் மீனராசி கன்னியாலகன்னு சொன்னே பொய் சொல்ற அப்படின்ட்டு இருந்தார். பொய் சொல்றாங்கிற வார்த்தையை வந்து முதல் தப்பு. அறியாம சொல்றீங்கன்னு சொல்லலாம், தவறா சொல்றீங்கன்னு சொல்லலாம். இது உண்மைதானா சார் அப்படின்னு கூட கேட்கலாம். பொய் சொல்றேன்னு வெறுமனே கெட்ட வார்த்தைகள் மாதிரி ஒருத்தர் எழுதியிருந்தார். அது அவருக்கு உலக வரலாறு தெரியல, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நான் எப்பவுமே தவறை தவறி கூட செய்யக்கூடாதுன்னு கொள்கை உள்ளவன் நான்.
தெரியாமல் ஒரு செயலை நான் செய்துவிட்டால் தலை வணங்கி விடுவேன். ஏன்னா என்னுடைய குருநாதர் எம்ஜிஆர் சொல்லிக் கொடுத்தே அதுதான், நீதிக்கு தலை வணங்க வேண்டும். அதை வந்து நான் தவறி கூட செய்ய மாட்டேன். தவறு என்பதே வரக்கூடாதுன்னு சொல்லி எழுதி எழுதி வைத்து வாழ்ந்து கொண்டிருப்போம். நான் என்னுடைய ஜோதிடத் துறையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதிலும் சரி, தவறி கூட தவறு நடந்துவிடக்கூடாது என்பதில் நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். ஆகவே இன்றைய பதிவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்தை பற்றி உங்கள்கிட்ட உரையாடினதுல ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய விருப்பங்களுக்கும் தகுந்தவாறு தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளில் உலகத் தலைவர்கள் பற்றி பேச இருக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.